மெலிஞ்சிமுனை ஊர்காவற்றுறை கிராமமானது கிட்டத்தட்ட அஞ்சூறு தொழிலாளர்கள் உள்ளடக்கிய ஒரு கிராமம். அதில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மேற்பட்ட மக்கள் வசிக்கின்றார்கள். அங்கே அறுபதுக்கும் மேற்பட்ட இயந்திர படகு, என்ஜின் படகுகளும் வள்ளங்களும் உள்ளன. கிட்டத்தட்ட எல்லாமாக கடல் இயந்திரங்கள் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டது இருந்தாலும் எங்களுடைய வாழ்வாதாரமானது இன்னும் நாளாந்தம் நானூறு முந்நூறு ரூபாய்க்கே உள்ளது. ஏனென்றால் நான் கடத்தொழில் செய்கின்ற பகுதியானது சுமார் ரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவே கொண்டது. அந்த பகுதியில் இன்றைக்கு ஐம்பது நூறு வருடமாக தொழில் செய்வதனால அந்த கடல் வளம் முற்றாக அற்றுப்போய் மாற்றீடாக எதையாவது செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாங்கள் நாளாந்தம் இருநூறு முந்நூறு ரூபாயே உழைக்கிறது மிகவும் பெரும் பெரும் போராட்டமாக இருக்கின்றது. அந்த வகையிலே தான் நாங்கள் இந்த அண்மை காலமாக அந்த மக்களை ஒரு குடும்பத்தை மூன்று குடும்பத்திற்கு ஒரு என்ற ஒன்று என்ற வீதியில அட்டைப்பண்ணை கோரி அதை கடத்தொழில் அமைச்சரூடாக கோரி பிரதேச செயலகத்தினூடாக சிபாரிசு செய்யப்பட்டு நீரியவள திணைக்கள அதிகாரிகளூடாக மேற்பார்வை செய்யப்பட்டு நாங்கள் விண்ணப்பித்திருந்தோம். அந்த வகையில இன்று எங்களுக்கு அந்த கடல் அட்டை பண்ணை வந்துள்ளது. சராசரியாக அதன் மூலம்தான் இனி எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற முடியும், எங்கள் மக்களுடைய காப்பாற்ற முடியும் என்ற ஒரு கடைசி நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இதற்கு முன்னுக்கு முதல் அட்டை பண்ணைகள் வந்த போதும் நாங்கள் சில இது பௌதிக பிரச்சனைகளுக்காக இதெடுத்தாலும் ஆனால் அதில் எந்தவித இடையூறும் எங்களோட பிரதேசத்துக்கு இல்லை என்ற அடிப்படையில் அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு அந்த அட்டைப்பண்ணை மேற்கொள்வதற்கான ஒரு வாழ்வாதார முயற்சியாக நான் கடைசியாக இறங்கி இருக்கின்ற இந்த வேளை சில விஷமக்காரர்கள் அவர்கள் எங்களை அதை மறைப்பு தடை செய்கின்றார்கள். குறிப்பாக தடை செய்வர்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கான எந்தவித கஷ்டங்களும் இங்கே இல்லை. அவர்கள் பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டில் இருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் இந்த கடலை மட்டுமே நம்பி இருக்கின்றோம். கடலை இந்த எடுக்க எடுக்க கடல் வளம் முற்றாக உள்ள முற்றாக குறைந்து போய்விட்டது. எந்த கடல் வளமும் இல்லை. ஆகவே எடுக்கிற இடத்துக்கு நாங்கள் போட்டு விளைய வச்சு விளைய வச்சு அதன் மூலம் பலன் பெறலாம் என்ற அடிப்படையான திட்டத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். இதன் மூலம்தான் இந்த மூவாயிரம் மக்களை காப்பாற்ற முடியும். நாளாந்து நாங்கள் அந்த ஒவ்வொரு கிழமை லோன்களுக்காகவும் சமுத்தியை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய நிலையை தள்ளப்பட்டிருக்கின்றோம். நாளாந்த வருமானம் எங்களுக்கு இருநூறு முந்நூறு ஆகியம் இல்லாமல் இருக்கின்றது. இன்றைக்கும் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கடற்கரையில அவ்வளவு படகுகளும் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கும். மாதக்கணக்காக ஏற்றி ஏற்றி கிடக்கப்பட்டிருக்கு. தொழிலுக்கே போவதில்லை. ஏன்னா என்ன தொழில் செய்வதென்று தெரியாமல் இருக்கின்றது. எந்த தொழிலுக்கு போனாலும் வெறும் வலையும் வெறும் கடலுமாகத்தான் இருக்கு. எந்த பகுதியும் நாங்கள் போகணும் ஏன்னா நாங்கள் நான்கு பக்கமும் தீவுகள் சூழ்ந்த ஒரு சின்ன கடல் ப சிறிய கடல் பகுதி, ஒரு குடா பகுதிக்குள் தான் நாங்கள் அந்த தொழிலை செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு அட்டை பண்ணை என்று தெரிவு செய்யப்பட்ட இடமானது கொக்குப்பட்டி என்ற நரியாம்பட்டி கொக்குப்பட்டி என்ற அந்த கடற்பகுதி களப்பகுதியை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதிலும் வந்து ஒரு சிறிய பகுதி தான் நாங்கள் எடுத்திருக்கின்றோம். கரை பகுதியிலிருந்து ஒரு நானூறு மீட்டர் தூரத்தில் தான் அந்த அட்டை பண்ணை இருக்கின்றது. ஆக எந்த மீன் வளத்துக்கோ எந்த இதற்கோ இடைஞ்சல் இல்லை. ஒரு பண்ணைக்கும் இரு ஒரு பண்ணைக்கும் இன்னொரு பண்ணைக்கும் இடையில கிட்டத்தட்ட நூறு மீட்டர் இடைவெளி இருக்கின்றது. அதால மீன்கள் தாராளமாக போய் இறங்கி ஏறி வரும். அதில் எந்த வித பாதிப்பும் இல்லை, எந்த வித தொழிலாளிகளுக்கும் இடைஞ்சல் இல்லை. அந்த கடல் பகுதியானது காலங்காலமாக நாங்கள் தொழில் செய்து வருகின்ற கடல் பகுதி.
காலத்துக்கு முற்பட்ட காலத்து ஐம்பது எழுபத்தி எண்பதாம் ஆண்டு, தொண்ணூறாம் ஆண்டு, தொண்ணூற்றஞ்சாம் ஆண்டுகளில் கடல் வளம் இருந்தது, தொழிலாளர்கள் குறைவாக இருந்தார்கள், கடல் வளம் இருந்தது, தொழில் செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கடல் பகுதியில நூறு மீட்டருக்கு நூறு மீட்டருக்கு சுற்றளவுக்குள்ள இருபது இருபத்தஞ்சு படகுகள் நாங்கள் தொழில் செய்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஒரு இடத்துல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நண்டு பட்டுதுன்னு சொன்னா அதை சுற்றி ஐம்பது போட்டு நண்டு வைக்க வேண்டியா இருக்கு, அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. ஆகவே எங்கட கடல் பகுதியானது எங்களுக்கு சொந்தமானது, நாங்கள் பயன்படுத்துகிற விதம் எங்களுக்கு உரிமையானது. நாங்களும் கடல் பகுதியில அக்கறை உள்ளவர்கள் தான், நாங்களும் கடல் வளத்தில் அக்கறை உள்ளவர்கள் தான், சுற்றுச்சூழல் அக்கறை உள்ளவர்கள் தான். எங்களுக்கும் அது இந்த தாற்பயம் விளங்கும். ஆக எந்த இடத்துல தடை செய்யப்பட்டா எந்த இடத்துல மீன் வளம் குறையும் என்று எங்களுக்கு தெரியும். ஆனா நாங்கள் இப்போ நான் முதல் பாடு நாங்கள் யோசிச்சு நாங்கள் அப்படித்தான் மீன் வளம் தடை செய்யப்படும் என்று சில இடங்களை தடை செய்திருக்கிறோம். ஆனால் காலப்போக்கில் அது இப்போ இப்போ அதுக்குரிய இடைவெளிகள் இருக்கிறது. அதனால எந்த தடையும் இல்லை என்ற அடிப்படையில் தான் எல்லா ஒட்டுமொத்த தொழிலாளர்களின் கோரிக்கை நூறு வீத கோ தொழிலாளர்களின் கோரிக்கைக்குரிய ஆவணங்கள் இங்கே இருக்கின்றது. எல்லா தொழிலாளர்களின் கோரிக்கைக்கும் விருப்பத்துக்கும் ஏற்பதான் நாங்கள் அதை மேற்கொள்றதுக்கு திட்டமிட்டிருக்கோம். அதன் அடிப்படையில் சுயமுயற்சியாக நாங்களே அதை முன் வந்து அமைச்சிடமிருந்து எல்லா இடமும் சென்று அதுக்குரிய அனுமதி பெற்றுக்கொண்ட இந்த வேளையில சில விஷமிகள் தங்களுக்கு அது இடைஞ்சூர், அந்த இடைஞ்சூராக போ இடையூறாக இடையூறு என்று சொல்லுகின்ற இவர்களுமே எங்களோட ஊர்ல தொழிற்செய்கிறார்களும் இல்லை, எங்களோட ஊர் பகுதியை சேர்ந்தார்களும் இல்லை இல்லையா? அதுல அவரோட கூட நிற்கிறார்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நாலஞ்சு பிள்ளைகள் வெளிநாட்டுல நிற்கிது. அவையோட வருமானத்துக்கு எந்த வித குறைபாடும் இல்லை. எந்த பிள்ளையும் அவைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும் காசான்னு கேட்க இல்லை, எந்த பிள்ளையும் பசிக்குதுன்னு அவையில கேட்கா. அது எங்களுக்கு கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். ஒரு அது அடிப்படை சராசரி மீனவனுடைய கஷ்டத்தை அடிப்படை மீனவன் தான் புரிஞ்சு கொள்ள முடியும், அதுக்கு மேலே இருக்கிறவன் புரிஞ்சு கொள்ள முடியும். ஆ எங்களோட தொழிலை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுமா அல்லது நாங்கள் இப்படியே வறுமை கோட்டுக்குள்ளே இருந்து செத்து போகணுமாங்கிறத நாங்கள் தான் தீர்மானிக்கணும். அவ எங்களுக்கு தேவையானது நாங்கள் கேட்கும்போது அதை தங்களோட சுயநலத்துக்காக தடை செய்ய வருகின்றவர்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டியது தெரியாது. நேற்றைய தினம் பிரேச பிரேசலத்துக்குள்ள ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதை ரெண்டு பேர் சொல்லி இருந்தார்கள். அது அட்டை பண்ண தடை செய்யப்பட்டது. அது சுற்றி ஒரு ஒரு காரணம், அது சொல்லப்பட்ட எவரும் எங்களோட ஊரை சேர்ந்தவர்கள் அல்ல. அப்படி சேர்ந்திருந்தாலும் அவருக்கு எந்த வித கஷ்டத்திலும் துன்பத்திலும் கஷ்டமும் இல்லை. அவையவையோட வாழ்க்கையை அவைய தங்கள் நிலையை உயர்த்தி கொண்டார்கள், தங்கள் தேவைக்கேற்ப வாழ்ந்து கொண்டார்கள். ஆனால் அடிக்கடி அடித்தட்ட மக்களாகிய நாங்கள் இன்னமும் அந்த பிரதேசத்திலே நூறு ரூபாய்க்கும் இருநூறு ரூபாய்க்கும் கையேந்தி கொண்டு நிற்கிறோம். ஒரு கூலி இன்றைக்கு தொழிலாளிகள் அவ்வளவு தொழிலை விட்டுட்டு கூலி வேலைக்கு திரிகிறான். அஞ்சூறு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு அரை நேர சம்பளத்துக்கு வேலைக்கு திரிகிற தொழிலாளர்களாக மாறப்பட்டிருக்கோம். நாங்கள் முற்று முழுதாக எங்களோட தொழில்கள் வளமின்றி போயிடுச்சு. எடுக்க எடுக்க கடல்ல இருக்குமா? இல்லை. ஆகவே நாங்கள் கடலை போட்டுட்டு அதன் மூலம் பெருகிற விஷயத்துல அதுல இருந்து நான் கொஞ்சம் எடுத்து எடுத்தா அந்த கடல் வளமும் பெருகும், எங்களோட தொழிலும் கொஞ்சம் முன்னேறும். இனி மாற்று தொழில் நாங்கள் வலையை வலையை போட்டு அடிக்கிறோம்னு சொன்னா எங்கட அந்த நூற்று ஒன்று அந்த ஒரு கிலோமீட்டர் கடல் பகுதிக்குள்ளதான் அம்பிகை நகர் தொழிலாளர் தொழிற்சாளர்கள், புங்குடுதீவு தொழிலாளர் அதுக்குள்ளே அந்த அந்த பெரிய கடற்பகுதி தான் போடுறார்கள். எல்லாரும் அந்த அந்த கடற்பகுதியில இல்ல, ஆழ்கடல். அந்த ஆழ்கடல்ல நூறு ஐம்பது போட் போக போக அதுல மீன் வளம் இல்லை.
ஆகவே அந்த கடற்பகுதி யாருமே பயன்படுத்தாத இப்போதைக்கு ஒரு குறைந்த தொழிலாளர்கள் அவர்களுக்கும் அந்த அட்டைப்பண்ணை கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்களும் ஏற்றுக்கொண்டு இந்த தொழிலை நாங்கள் எங்களுக்கு ஒரு அட்டைப்பண்ணை தாங்க, இதால் ஒன்றும் இல்லை, அதில் வள வளம் இல்லை என்று கேட்டதுக்கு அவைகளுக்கும் அட்டைப்பண்ணையை கொடுத்து எல்லா தொழிலாளியும் உள்வாங்கி ஒரு பண்ணைக்கு மூன்று தொழிலாளர் வீதம் எல்லா மக்களும் எல்லா தொழிலாளர்களும் வாழ வேண்டிய அடிப்படையில் பரந்துபட்ட சிந்தனையோடு நாங்கள் அதை மேற்கொண்டிருக்கோம். ஆனால் இதை தடை செய்வதற்கு சிலர்கள் முயற்சி முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் யோசிக்க வேண்டும், எங்களோட வாழ்வாதாரம் அடிப்படத்த வாழ்வாதாரம் எப்படி போயிருக்கணும். கிராமத்தில் வந்து பார்க்கணும், காலையில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை படகு தொழிலுக்கு போயிருக்குது, அதில் எவ்வளோ வருமானம் வருது. மீன் சந்தையில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை எத்தனை கிலோ மீன் வருகுதுன்னு. இதை விளைய கொண்டா தான் அந்த அடுத்த வட்டம் தொழிலாளி என்ற கஷ்டம் விட இல்லை. ஆகவே நாங்கள் மாற்றீடாக இந்த அட்டைப்பண்ணையை தெரிவு செய்திருக்கிறோம். இந்த அட்டைப்பண்ணையால் எங்களோட தொழிலாளிகளுக்கோ எங்களுக்கோ எந்தவித இடையூறும் இல்லை. அந்த கடல் பகுதியானது முற்று முழுதாக அட்டை வளத்துக்கு உரிய கடல் பகுதி. தொண்ணூற்றி அஞ்சு ரெண்டாயிரம் காலப்பகுதியில் குறைவான தொழிலாளர்கள் இருந்தாலும் நல்ல நிறைய அட்டை பண்ணை அட்டைகள் விளைந்திருந்த காலப்பகுதி இப்பொழுது ஒன்றுமில்லை. என்னென்னு சொன்னால் எடுக்க எடுக்க குறைந்து விட்டது, முற்றாக இல்லாமல் போய்விட்டது. ஆகவே அந்த நிலைக்கு தள்ளக்கூடாது என்றும் நாங்கள் இந்த அட்டை பண்ணையால் குறிப்பாக பார்த்து யாழ்ப்பாணம் யாழ் மாவட்டத்திலே நாவாந்துறை பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டை பண்ண அட்டை என்ற கிடையாத காலம். இன்றைக்கு அட்டை பண்ணைகள் வந்தது மூலம் அந்த அட்டை பண்ணைகள் பீச்சு அந்த பகுதி முழுக்க அட்டை அட்டை குடிக்கிறார்கள், விளைக்கிறார்கள், நல்லா வராங்க. நாங்கள் இன்னும் அந்த கீழ்மட்டத்திலே அடிமட்டத்திலே பொருளாதாரத்திலே பின்வாங்கி கொண்டிருக்கின்றோம். ஒரு சில குடும்பங்கள் முன்னேறினாலும் நூ நூற்றுக்கு எண்பது விதமான குடும்பங்கள் இன்னும் அந்த நூறு இருநூறாயிரம் தொழிலையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த அட்டை பண்ணைக்கு எந்தவித இடையூறும் செலுத்த செய்ய வேண்டாம் என்றும் இதை நாங்கள் பெறுவதற்கு மேலும் அதிகாரிகள் ஒத்துழைப்பு வழங்கி இதை பெற்றுத்தர ஆவணம் செய்ய வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொண்டு நிற்க கேட்டுக்கொள்கின்றோம்.
என்னென்னு சொன்னால், இந்த அட்டைப்பண்ண சம்பந்தமாக சில பேட்டிகள் வழங்கப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து விளக்கம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. என்னென்னு சொன்னால், ஒரு தனிநபரால் கிளறி விடப்பட்ட ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை வந்து ஒரு பிரச்சனைக்கான பேட்டியை கொடுக்குற போது சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை தாக்கி பேசுகிறன்றது உண்மையிலே அது சப நாகரிகத்துக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியாத ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். அந்த வகையில் வந்து இப்போ வேறு வேறு சங்கங்களுக்கு இவர் தகவல் கொடுத்து தான் இந்த பிரச்சனை கிளறி விடப்பட்டது. உண்மையிலேயே சின்னமடு பிரச்சனை தொழிலாளிகளுக்கும் எங்களோட துறைக்கும் இந்த சம்பந்தமும் இல்லை. அவங்க இது அவைக்கும் சம்பந்தம் இல்லை. அதே மாதிரி தம்பாட்டி கடல் பகுதிக்கும் எங்களோட கடல் பகுதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏன்னா அந்த கடல் பகுதியில் ஆரம்ப காலத்திலே தொழில் செய்து கொண்டிருக்கிறது மெலிஞ்சிமுனையை சேர்ந்த கடல் தொழிலாளிகளும் அம்பியநகர் தொழிலாளிகளும் இப்படி தான் தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போ நாங்கள் அட்டை பண்ண பாயிற இடம் வந்து எந்த ஒரு மீன் வளத்துக்குமோ எந்த ஒரு தொழிலாளிக்குமோ சகல இடம் இல்லை. அப்போ அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் பேட்டியில் கொடுக்கப்பட்ட வந்து தடை செய்யப்பட்ட தொழில்னு சொல்லி, உண்மையிலேயே அது தடை செய்யப்பட்ட தொழிலாக இருந்தால் இன்றைக்கு இந்த யாழ் மாவட்டத்துக்குள்ளேயே அட்டைப்பட்டி எல்லாம் இருந்திருக்காது. அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தொழில் தான் தொழில். தடை செய்யப்பட்ட தொழிலை இன்னும் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கான முடிவை யாருமே எடுத்ததில்லை. விரும்பினான்னு சொன்னால் நீங்கள் இந்தியன் ரோலர் வாரான் அவனை நீங்கள் மறைக்கலாம், லைட் அட்டை குடிக்கிறாங்களா அவங்கள மறைக்கலாம், சுருக்கு வலை எடுக்கிறாங்களா அவங்கள மறைக்கலாம். இப்படி மறைக்கிறதுக்கான மக்களோட வாழ்வாதாரத்தை தடை செய்கிற தொழில்கள் எத்தனையோ இருக்குது, அதுகளை நீங்கள் மறைக்கலாம். ஆனால் இந்த அட்டை பண்ணையால் வந்து மீனுக்கோ எதுக்குமே எந்த விதமான தடையும் இல்லை. உண்மையிலே இந்த மெலிஞ்சி முனை கிராமத்திலேருந்து வெளிநாட்டுக்கு போன உறவுகளுக்கு நான் ஒன்று ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் உங்களுடைய உதவிகள் சில சில குடும்பங்களுக்கு கிடைச்சிருக்கலாம். ஆனால் இன்னும் கிடைக்காத எத்தனையோ மக்கள் இங்கே இருக்கணும். அவைகளும் வந்து தங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்த வேணும்னு சொல்லி சொன்னால் அதுக்கு நாங்கள் மாற்று வழி தான் செய்யணும். ஏண்டா நீங்கள் போன காலப்பகுதியிலேருந்து இந்த காலப்பகுதி வரைக்கும் கடலுடைய வளம் வந்து மாறுபட்டிருக்கு. அப்போ வந்து குறுகிய வலையை போட்டு பெருந்தொகையான மீன் பிடிச்ச காலம் அந்த காலம். ஆனால் இப்போ வந்து பெருந்தொகையான வலையை போட்டாலும் ஒரு குறுகிய அளவு தான் சம்பாதிக்க முடியும். இப்போ இதனால் வந்து இப்பத்திய வாழ்வாதார அடிப்படையில் பொருளாதார பிரச்சனையால் எங்களோட வாழ்க்கையை வந்து மேம்படுத்த முடியாது. அதுக்கு வந்து கண்டிப்பாக பணம் தேவை. பணம் தேவைன்னு சொன்னால் எங்களுடைய தொழிலை வந்து நாங்கள் மாற்றி அமைக்கணும். மாற்றி அமைக்கணும்னு சொன்னால் இன்றைக்கு இந்த அட்டைப்பண்ணை சம்மந்தம் யாழ் மாவட்டத்துக்கு நீங்கள் இந்த அட்டைப்பண்ணைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாக தயவு செய்து யாழ் மாவட்டத்துக்குள்ள வந்து பாருங்கள். அட்டைப்பண்ணை வச்சிருக்கிற ஒரு நபரை சந்திச்சு நீங்கள் கேளுங்க, இந்த அட்டைப்பண்ணையால் லாபம் இருக்கா நட்டம் இருக்கா என்னதை நீங்கள் கேளுங்க. இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு தடவை இந்த அட்டைப்பண்ணையை செய்ய விடுங்க. இதால் வந்து கடலுக்கோ அல்லது மக்களுக்கோ ஏதாவது பாதிப்பு வந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்கொள்கிறோம். சரி, ஒரு தடவை நீங்கள் தந்து அந்த அட்டைப்பண்ணை நாங்கள் செய்யாமல் நீங்கள் கோஷம் போடுறது எந்த நியாயமும் இல்லை. மற்ற இன்னொரு விடயம் வந்து இப்போ கடல் பிரதேசத்தை வந்து ஒரு தனி நபர் வேறு சங்கங்களை கிளப்பி விட்டு இது உங்களுக்குரிய கடல், இது எங்களுக்குரிய கடல் என்றால் அவர் எல்லையை பிரி பிரிக்கிற ஒரு பிரச்சனை தான் இப்போ பார்த்துருக்கே ஒழிய மற்றும்படி மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கான விஷயத்தை அவர் பார்க்க இல்லை. மற்றது அடுத்த ஜென்ரேஷனை பாதுகாக்கணும்னு சொன்னால் அடுத்த ஜென்ரேஷனை வளர்க்கணும், அடுத்த ஜென்ரேஷனை பார்க்கணும்னு சொல்லி இங்கே கடல் வளத்தை பாதுகாருங்கன்னு சொல்லி சொன்னால் இருக்கிற ஜென்ரேஷன் என்னத்தை சாப்பிட்றது, இருக்கக்கூடிய மக்கள் என்னத்தை சாப்பிட்றது? அடுத்த ஜென்ரேஷனை பாதுகாக்கணுன்ற தேவை இருந்தாலும் இப்போ இருக்கிற மக்களுடைய பசியை போக்குறதுக்கு என்ன வழி? அதுக்கு நீங்கள் ஒரு முடிவெடுத்தீங்களா? இல்லை. அப்போ எங்களோட வாழ்வாதாரத்தை நாங்கள் தான் உயர்த்தணும். அப்போ அதுக்கான முடிவை தான் இப்போ நாங்கள் இந்த அட்டைப்பண்ண சம்மந்தமாக நாங்களும் வாழ்க்கையை உயர்த்தணுன்றதுக்காக தான் வந்திருக்கோம்.